வணக்கம் நண்பர்களே, நான் வந்து மக்காச்சோள பயிர் வச்சுருக்கேன். பேஞ்ச மழையில் அரை அடி வந்து தண்ணி நிற்கிது என் பயிரில். மழை பேஞ்சுதுன்னா வந்து இருக்க சத்தெல்லாம் அடிச்சிட்டு வெளியே போயிருன்னு சொல்கிறாங்க. மழை பேஞ்சதுக்கப்புறம் என் த தாவரம் வந்து பொழைக்குமானே எனக்கு டவுட்டாக இருக்குது. அழுகல் வந்ததுன்னா வந்து என்ன மாதிரி ஃபெர்டிலைசர்ஸ் போடுறது? இப்போ இறங்கி உள்ளுக்குள்ளே போடுறது அப்படிங்கிறது கண்டிப்பாக ஆகாத காரியம். மழையில் மழை தண்ணி வத்தத்துக்கே பத்து நாள் ஆகிடும். இந்த பத்து நாளுக்குள்ளே என் பயிருக்கு ஏதாவது ஒன்று ஆகிடுமோ, அதை எப்படி உடனே ரெக்கவர் பண்ணுறது அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள் அப்படின்னு விவசாயிகள் கேட்டிருந்தீங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் முழுக்க முழுக்க மக்காச்சோள பயிர்கள் ஏற்படக்கூடிய இந்த அழுகல் பிரச்சனை சரி பண்ணுறதுக்கான உரங்கள் என்ன உபயோகப்படுத்துறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் YouTube vivasayi சேனலோட வீடியோ பார்க்கணும், மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பச்சைத்துண்டு டாட் இன். இங்கு விவசாயம் சம்பந்தப்பட்ட ஏ டு இசட் எல்லா பொருட்களையும் வாங்கிக்கலாம். இனி விரல் நுனியில் விவசாயம்.
ஸோ மக்காச்சோளம் அப்படிங்கிறது தமிழ்நாட்டை பிரதான பயிராக இருக்கும். ஸோ மெஜாரிட்டி ஆஃப் the மேற்கத்திய மாவட்டங்கள்லாம் இது பண்ணுறாங்க. மத்திய மாவட்டங்கள் கோயம்புத்தூர், ஈரோடு, திருப்பூர், தாராபுரம், பல்லடம், உடுமலை, காங்கேயம் இங்கே அதிகமாக இருக்குது. திண்டுக்கல் தேனியில் அதிகமாக இருக்குது. பெரம்பலூர், கள்ளக்குறிச்சி, தென் அரியலூர், பெரம்பலூர் தாண்டி இங்கே திட்டக்குடி, தொழுதூர், பெண்ணாடம் இந்த ட்ராக்லேயே அதிகமாக இருக்குது. ஆத்தூர், தலைவாசல், சேலம், மேட்டூர், மேச்சேரி இந்த ட்ராக்லேயுமே அதிகமாக இருக்குது. ஸோ தருமபுரி மாவட்டங்கள் சில இடங்கள்ல அதிகமாக வந்து மக்காச்சோளம் பயிர் பண்ணுறாங்க. டவுன் சவுத் எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்து தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி அந்த பார்டர் ஒட்டின மாவட்டங்களில் ஏகப்பட்ட பயிர் வந்து மக்காச்சோளமாக இருக்குது. நம்ம எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயங்கள் தான். ஏன் இப்போ நான் பறிக்க பர்டிகுலராக சொல்கிறேன்னா, இப்போ ரீசெண்டாக பெஞ்ச மழை அப்படிங்கிறது தமிழ்நாடு ஃபுல்லாக பரவாயில்ல எல்லா பக்கமும் மழை பெஞ்சதுனால இந்த பயிர் அப்படிங்கிறது அரை அடி டு ஒரு அடி தண்ணி நின்றுருக்கு இல்லையா? இந்த டைமில் தண்ணி வடித்தோடனே உள்ளக்கூடிய நியூட்ரன்ஸ் எல்லாம் வெளியே போயிடும். அதனால் பயிர் உடனே மஞ்சள் பிளுக்க ஆரம்பிச்சிடும். பயிர் ஏன்னா மக்காச்சோளம் அப்படிங்கிறது வந்து ஒரு தடவை சாஞ்சிச்சுன்னா திருப்பிலாம் வளராது. ரொம்பவே கஷ்டமான பயிர், மற்ற பயிர் மாதிரி கிடையாது. ஸோ மழை அப்படிங்கிறது மக்காச்சோளத்துக்கு எதிரி அப்படின்னு மக்காச்சோள விவசாயம் பண்ணக்கூடிய நமக்கெல்லாம் தெரிஞ்ச விஷயம் தான் இது. ஸோ அப்போ மழையிலேருந்து உங்கள் பயிரை வெளியே கொண்டு வரணும்னா முதல்ல நீங்கள் போட ஒரு உரம் அப்படிங்கிறது அமோனியம் சல்பேட் தான். அமோனியம் சல்பேட் அப்படிங்கிறது நிறைய வடிவத்தில் இருக்குது, நிறைய ஃபார்முலாவில் இருக்குது. நம்ம அதை பற்றி நிறைய பார்த்துருக்கோம். இந்த டைமில் எந்த மாதிரி அமோனியம் சல்பேட் நம்ம தாவரத்துக்கு கொடுக்கணும் அப்படின்னு வச்சிங்கன்னா, இங்கே கிராக்ஸ் எக்ஸ் அப்படிங்கிற நிறுவனத்தை சார்ந்த ஸ்டேபிள் டுவெண்ட்டி ஒன் அப்படிங்கிற அமோனியம் சல்பேட். இந்த அமோனியம் சல்பேட் பார்த்தீங்கன்னா இதில் டிஎம்பிபி அப்படின்னு டெக்னாலஜி இருக்குது. இது நாற்பது நாள்லேருந்து ஐம்பது நாள் வரைக்கும் மெல்ல ஸ்லோ அண்ட் ஸ்டெடியாக வந்து ஒரு தாவரத்துக்கு தேவையான சத்துக்களை கொடுக்கும். இன்னொன்று உள்ளே நைட்ரஜன் இன்ஹிபிட்டார்ஸ் இருக்கிறதுனால மெல்ல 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 தாவர தேவையான பச்சையத்தை கொடுக்கறது மூலமாக அதிகப்படியான நோய்கள் வந்து தாவரத்தை வெளியே கொண்டு வர முடியும். இந்த டிஎம்பிபி டெக்னாலஜி இருக்கக்கூடிய ஸ்டேபிள் டுவெண்ட்டி ஒன் ஏக்கராக்கு அதிகபட்சமாக பத்து கிலோ வரைக்கும் உபயோகப்படுத்தலாம். இது கூட ட்ரேடு காப் காப்பர் என்று அழைக்கப்படக்கூடிய ட்ரேடு காப் நிறுவனத்தை சேர்ந்த காப்பர் அப்படின்னு எட்டாக இருக்குது. நம்ம நார்மலாக ரெக்ஸோலில் எட்டாக இருக்க மாதிரி காப்பர் எட்டால இருக்குது. இது முழுக்க முழுக்க காப்பர் அப்படிங்கிறது காப்பர் ஆக்சைடு வடிவத்தில் காப்பர் எட்டா வடிவத்தில் இருக்கிறதுனால வேறு பகுதியில் இருக்கக்கூடிய பூஞ்சானங்களை தடுத்து காப்பரும் சல்பேட்டும் கந்தகமும் ப்ளஸ் வந்து காப்பர் ரெண்டுமே வந்து கொஞ்சம் ஹீட் ப்ரொடியூசிங் சப்ஸ்டன்ஸ் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தான். ஸோ நீங்கள் தண்ணி ஃபுல்லாக தேங்கி நிற்குது அப்படின்னா ரெண்டத்தையும் மிக்ஸ் பண்ணி அது கூட வந்து பாக்டீரியா மைசின் மட்டும் ஒரு ஐம்பது கிராம் டு நூறு கிராம் ஏக்கராக்கு சேர்த்துக்கோங்க. மிக்ஸ் பண்ணி ஏக்கத்துக்கு இறச்சிட்டா போதும், வந்து உள்ளே போக தேவையில்லை. இது மெல்ல ஸ்லோவாக ரிலீஸ் ஆகும். எல்லா பக்கமும் சரிவிகமாக பரவக்கூடியது. ஒரு ஏக்கராக்கு பத்து கிலோ அப்படிங்கிறது நீங்கள் உள்ளுக்குள்ளே இறங்கி சோசன் அப்ளை பண்ண தேவையில்ல. அப்படியே ஏக்கத்துக்கு சைடில் நின்று சரியாக படுற மாதிரி காட்டில் ஒரு பத்து இடத்துல நின்று இறச்சி விட்டிங்க அப்படின்னா ஈவன் அது ஸ்ப்ரெட் ஓவர் ஆகிடும். ஏன்னா இது வந்து டிஎம்பிபி டெக்னாலஜி இருக்கிறதுனால ஸ்லோ ரிலீசிங் தான். இன்னொன்று வந்து நல்ல டிஸ்பர்ஸ்ஃபுல் மெக்கானிசம் இருக்குது. ஈஸியாக வந்து எல்லா பக்கமுமே இது பரவ ஆரம்பிச்சிடும். ஸோ இது நிறைய இடங்களில் பர்டிகுலராக மழை காலங்களில் விவசாயிகளுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் மண்ணுக்குள்ளே இறங்கி பண்ணலை அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா வேறு பகுதியில் வந்து அதிகமாக அழுகல் ஏற்பட்டு செடிகள் செத்து போக வாய்ப்பு அதிகம். நாற்பது சதவீதம் டு ஐம்பது சதவீதமான மக்காச்சோள பயிர்கள் இதன் மூலமாக இழப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம்னு உங்க எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம் தான்.
மக்காச்சோளம் பயிர் பண்ணக்கூடிய விவசாயிகள் இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த ரெண்டு டெக்னிக்கை மறக்காமல் யூஸ் பண்ணுங்கள். இது மூலமாக உங்கள் பயிரை நோய் எதிர்ப்பு திறன்லேருந்து கொண்டு வரது மட்டும் இல்லாமல் இந்த அமோனியாக்கல் நைட்ரஜன் வந்து ஸ்லோவாக ரிலீஸ் ஆகிறது மூலமாக பயிர் பச்சை கட்டி பழையபடி வந்து கருது நோ கருது வைக்கிறத நோக்கி க கருதுகள் வந்து முத்துறதை நோக்கி பயிர்களை திருப்பி விடுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது உரம் தான். இந்த உரம் நோய் எதிர்ப்பு திறனை கொண்டு இருக்குது. அந்த நோய் எதிர்ப்பு திறன் வந்து தாவரத்தை உயிர் காப்பிச்சு வெளியே கொண்டு வந்து அது மூலமாக வந்து அதிகப்படியான சத்துக்களை எடுத்துக்கிறதுக்காக தாவரத்தை திருப்பி விடுறதுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்லோ அண்ட் ஸ்டடியாக மெல்ல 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 நாற்பஞ்சு நாள் வரைக்குமான இந்த ஸ்லோ அண்ட் ஸ்டடியாக ரிலீஸ் பண்ணக்கூடிய இந்த டிஎம்பிபி டெக்னாலஜி இருக்கிறது அப்படிங்கிறது இந்த அமோனியம் சல்பேட்டில் ரொம்பவே அட்வான்டேஜ் அப்படிங்கிறது தான் இது மூலமாக சொல்லி ஆசைப்படுறேன். இது காஸ்ட்டும் கம்மி தான். கம்பேர் தான் மற்ற அமோனியம் சல்பேட் கம்பேர் பண்ணும்போது ஏக்கரா கணக்கு போடும்பொழுது ரொம்பவே காஸ்ட் கம்மி தான். எந்த அளவுக்கு உபயோகப்படுத்துகிறோம் அப்படிங்கிறத பொறுத்து அதோட ஈர்ப்பு திறன், அதாவது எந்த அளவுக்கு ரெக்கவர் பண்ணுறோம் அப்படிங்கிறத பொறுத்து அதோட யூசேஜ் எஃபிஷியன்சி அப்படிங்கிறது இருக்குது. ஸோ மக்காச்சோள விவசாயம் பண்ணக்கூடிய உங்களுக்கு கண்டிப்பாக இது இந்த டைமில் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறது தான் இது மூலமாக நான் சொல்லி ஆசைப்படுறேன். இந்த வீடியோ மக்காச்சோள விவசாயம் பண்ணக்கூடிய உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள்.